அஜித் குமாரின் கொலை வழக்கு காரணமும் தீர்வும், அதாவது முழுசாக உள்வாங்கி இதுக்கான தீர்வு என்ன, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக வந்து நம்ம பேசி முடிச்சிடலாம். இன்றைக்கி இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் கவர்மெண்ட்டோட மக்களோட வரி பணத்தை வாங்கி அவங்க பெரிய குறுநில மன்னராட்டம், அரசராட்டம், இவங்கெல்லாம் வந்து போர்ப்படை வீரராட்டம் உலா வந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி வர்றவங்க நான் வர வைக்கிறேன். எளிய மக்கள் மீது அவன் மேலே தான் அதிகாரத்தை காட்டி அவன் மேலே தான் அடிக்கிறது, துன்புறுத்துறது, பொய் கேஸ் போடுறது, பெரிய ஆளுகளை, அதாவது அரசு பதவியிலோ அல்லது அரசியலிலோ முக்கிய பெரிய ஆளுக, அரசியலே சாதாரணமாக பெரிய ஆளுக மற்றும் ஊரில் பண செல்வாக்கு நிறையா வச்சுக்கிறோம், ஊரில் பெரிய மனசு, அவனுக்கிட்ட அதிகாரம் செலுத்தாது. எவன் எளிய மகன் கேட்பார் இல்லையா, அவன்கிட்ட தான் வந்து அடித்து ஒத்தி வச்சு அவனுக்கான நீதி கிடைக்காட்டி பரவாயில்ல, அவன் போய் ஏதோ ஒன்று கேஸ் கொடுத்து நீதி கிடைக்காட்டி பரவாயில்ல, இவனை காப்பாற்றுறதுக்காக அவன் மேலே பொய் வழக்கு போட்டு ஏராளம் இது செத்து போனங்காட்டி இவ்வளோ பெரிய பேச்சு போல ஆகுது. இதே அவர் வந்து கேஸை ஒத்துக்கிட்டாலோ அல்லது பணத்தை கொடுக்கன்னு கொடுத்துக்கிட்டாலோ வெளியே வாங்க, இது மாதிரி ஏகப்பட்ட வழக்குகள். இல்லை உண்மையாலுமே அந்த வந்து காவல்துறை அதிகாரிகள் உண்மையாலுமே ஒரு குறுநில மன்னராகவும் அரசராகவும் இருந்துட்டு போங்க, மக்கள் படம் இருந்துட்டு போங்க. அப்படின்னா தான் ஒரு சட்டம் ஒழுங்கு கரெக்டாக வச்சுக்கணுமா. நீ வந்து எளிய மக்கள் ஒன்றும் இல்லாத மேலே காட்டுற அதிகாரம் அதே இருக்கவன்ட்டு காட்டணுமா? சமமாக தானே காட்டணும். எல்லாத்துக்கும் ஒரே தான் சட்டம் தானே இருக்கணும். அது இருக்கவனுக்கு ஒரு சட்டம் இல்லாத அதுக்கு போய் சட்டமா? அப்போ என்ன இதெல்லாம் பார்க்க மொத்தமாக என்ன தெரியுது நம்மளுக்கு தெரியுதுன்னா, இந்த சிஸ்டம் டோட்டல் ஃபெயிலியர். போன அதிமுக ஆட்சி நடந்ததுக்கு திமுக எல்லா முதலமைச்சர்லேருந்து அமைச்சர்லேருந்து மாவட்ட செயலர்லேருந்து ஒருத்தர் விடாமல் எல்லா போர்க்கொடி கனிமொழி அவர்களும் மாஸ்கில் வந்து இதே பிரிண்ட் பண்ணி போராடினாங்க. இன்றைக்கி உங்கள் ஆட்சியில் என்னத்து நடந்துட்டு உங்களுக்கு பதில் என்ன? அதான் இப்போ இந்த ஆட்சியில் நடக்கும், அப்போ அடுத்த ஆட்சியில் இதே மாதிரி கன்னியாகும். 4 நாள் ஒரு வாரம் பேசுவோம், மறுபடியும் கடந்து போவோம், இதே தான் நடக்க போகுது. இந்த சிஸ்டம் டோட்டல் ஃபெயிலியர் தெரியுது. அதனால் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை யார் முன் வைக்கிறாங்களோ அவங்க வந்து சிஸ்டத்தை மாற்றினா தான் இது மாறுமோ ஒழிய அது வரைக்கும் கன்னியூ ஆகிட்டே இருக்கும். ஒரு வாரம் பேசுவோம், மறுபடியும் மாட்டு போய்ட்டு அடுத்த செய்தி வந்துடும், அடுத்த வேலை வந்துடும், பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். இதெல்லாம் மாறான்னு நினச்சிங்கன்னா உண்மையாலுமே அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் முன் வைக்கிற கட்சி எது, மாற்ற நினைக்கிற கட்சி எதுன்னு பார்த்து அதிகாரத்தை கொடுத்தா மட்டும்தான், மாறினா மட்டும்தான் இதுக்கு ஒரே தீர்வை தவிர வேறு எந்த தீர்வும் இதுக்கு இருக்க போவது இல்லை.